சாலிகா கிராமம். அந்த கிராமத்தில் செந்தில் லதாங்கிறவங்க பசிச்சு வந்தாங்க. அவங்க பொண்ணு பேர் மீரா. செந்திலும் லதாவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நீங்கள் சம்பாதிக்கிற வருமானமே வீட்டுக்கே கரெக்டாக இருக்கு. இப்போ எப்படி மீராவை கட்டி கொடுக்கறது?
கவலைப்படாத லதா, நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம்.
அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது கேட்ட மீரா சோகமாக கொல்லைக்கு போனா. சோகமாக மீரா உட்காந்துருந்தா. அப்போ மாங்காய் மரத்துலேருந்து ஒரு மாங்காய் விழுந்ததை மீரா பார்த்தா. அப்போ மீராவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. உடனே அம்மா கிட்ட போனா.
அம்மா, நம்மள்ட்ட மாமரம் இருக்கு. நம்ம ஏன் ஊறுகாய் செஞ்சு சேல்ஸ் பண்ணக்கூடாது? பண்ணலாமா?
சரி மீரா, பண்ணலாமே. பேசிட்டு மீரா கிச்சனுக்கு போனா. போய் ஊறுகாவை செஞ்சா. ஊறுகாவை செஞ்சோடனே எல்லாமே பாட்டிலில் பேக் பண்ணிட்டா. கடைக்கு போனா மீரா. ஊறுகாய் எடுத்துட்டு மளிகை கடைக்கு போனான்.
அண்ணா, ஊறுகாய் செஞ்சு எடுத்துட்டு வந்திருக்கேண்ணே. உங்க கடையில வச்சு பாருங்கண்ணா, நல்லா ஓடும்.
வேணாமா, இதெல்லாம் இங்கே ஓடாது. கம்பெனி ஊறுகாதாம்மா ஓடுது. நான் அதுதான் வாங்கி வச்சிருக்கேன். வேண்டாமா.
சரின்னு சொல்லிட்டு மீரா வேற கடைக்கு போனா. எந்த கடையிலையும் வாங்கிக்கலன்னு சோகமாக வீட்டுக்கு போனா. மறுநாள் மீரா ஒரு கடையை ஆரம்பித்தா. கொஞ்ச நாள் சென்று ஒன்று ரெண்டு வியாபாரம் நடந்துச்சு. அப்புறம் நிறையா வியாபாரம் நடந்துச்சு மீராவுக்கு. மீரா வசதியாக வந்துட்டா. இது மாதிரி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீட்டு சமையல்.